இலங்கை அரசாங்கமானது இராவணனின் புஷ்பக விமானம் குறித்த தகவல்களை தேடும் நடவடிக்கைகளை தற்போது ஆரம்பித்துள்ளது என்றால் உங்களால் நம்ப முடிகின்றதா? ஆம், இராவணனின் சுவடுகள் தொடரின் இரண்டாம் பாகத்தில் நாம் காணப்போவது இராவணன் பயன்படுத்திய புஷ்பக விமானம் பற்றியதாகும். இராமாயண காவியத்தில் குறிப்பிடப்படும் ராவணன் பயன்படுத்திய மயில் வடிவிலான புஷ்பக விமானத்தை ஆராய்ந்து கொண்டிருப்பதாக இலங்கை அரசாங்கத்தின் சிவில் விமான சேவை அதிகார சபை ஒரு விளம்பரத்தை பத்திரிகைகளில் வெளியிட்டுள்ளது. இராவண மன்னன் மற்றும் விமான ஏகாதிபத்தியத்தில் நாம் இழந்த மரபு என்ற தலைப்பில் இந்த ஆய்வுகளை மேற்கொள்ள தொடங்கி இலங்கையின் முக்கிய சர்வதேச விமான ஓட்டிகள் பயிற்சி நிலையத்தின் பெயர் கூட இராவணன் விமான பயிற்சி நிலையம் என்ற பெயரில் களனி பிரதேசத்தில் இயங்கி வருகின்றது. இலங்கையின் மிக முக்கிய சுற்றுலா தலமான சிகிரியா குன்றானது இராவணனின் காலத்தில் அவரது புஷ்பக விமானம் தரையிறங்கும் தளமாக பயன்படுத்தப்பட்ட இடமாக இருந்திருக்கலாம் என்று வரலாற்று ஆய்வாளர்கள் கருதுகின்றார்கள். இதேவேளை சிகிரியா குன்றின் நடுப்பகுதியில் அதன் உச்சியிலிருந்து தரைப்பகுதி வரை சுரங்கம் ஒன்று காணப்படுவதாக வரலாற்று ஆய்வாளர்கள் நம்புகின்றார்கள். மேலும் உலக புகழ்பெற்ற பிரமிடுகளின் கட்டுமானத்திற்கும் பபிலோனின் தொங்கும் தோட்டத்தை அமைப்பதற்கான கட்டுமானத்திற்கும் இராவணனின் காலத்தில் விமானம் மூலம் பணியாளர்கள் அனுப்பப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த விவரங்கள் அனைத்தும் எகிப்து நாட்டின் பிரமிடுகளில் காணப்படுவதாகவும் அதில் லங்காபூரி என்று எழுதப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அதாவது எகிப்து நாட்டின் பிரமிடுகளின் கட்டுமானத்திற்காக இலங்கையிலிருந்து பணியாளர்கள் கொண்டு செல்லப்பட்டுள்ளார்கள், அதுவும் விமானம் மூலம் கொண்டு செல்லப்பட்டுள்ளார்கள் என்பதே ஆய்வு முடிவுகள் காட்டுகின்றன. இராவணன் இந்தியா சென்று சீதையை கவர்ந்து வந்தது இந்த புஷ்பக விமானத்தில் தான். ராமாயணத்தில் ராவணன் தனது சகோதரி இவ்வாறு கூறுகின்றான். ஆம் தேவி, இப்பொழுதுதான் நினைவுக்கு வருகின்றது. சீதையை புஷ்பக விமானத்தில் கொண்டு வரும்போது ஒரு பெருங்கழுகு என்னை தடுத்து தனது அலகால் என்னை பயங்கரமாக தாக்கியது என்று கூறுகின்றான். முழு இலங்கையையும் ராவணன் ஆண்டான் என்பதற்கு இன்றைய இலங்கையின் தெற்கில் இருந்து வடக்கு வரை ஆதாரங்கள் இருக்கின்றன. இராவணனை சார்ந்து நிற்கும் பெயர்கள், முக்கிய சின்னங்கள் என்று பல்வேறு விடயங்கள் இன்னமும் இலங்கையில் கையாளப்பட்டுக் கொண்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. எப்படி பார்த்தாலும் இராமனின் அயோத்தியை விட ஆயிரம் மடங்கு உயர்வானதாகவே இலங்கை இருந்திருக்கின்றது.